இந்த பிரதோஷ வழிபாடு நம்ம பண்றதுனால நமக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் ஏற்படுது சார்?
இந்த பிரதோஷ வழிபாட்டில் வந்து முக்கியமான இன்னொரு சிறப்பு என்னென்னு கேட்டோம் அப்படின்னா, அதாவது எந்த மனுஷாலாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது ஒரு தோஷம் இருக்கும்.
கண்டிப்பா.
யோகம்ங்கிற மூன்று எழுத்தும் கண்டிப்பாக இருக்கும். யோகம் இருக்கக்கூடிய அந்த ஜாதகத்தில் தோஷம் அப்படிங்கிற மூன்று எழுத்தும் கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும், அதாவது
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவியில் ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள், பரிகாரங்கள், ராசி பலன் அது மாதிரி நிறைய புதிய புதிய தகவல்களை தினந்தோறும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு புதிய தகவலை தான் பார்க்க போகிறோம். அதுக்காக வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சியில் யார் இணைந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Rajayogam புகழ் Rajayogam Dr.K.Ram sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். உங்ககிட்ட ஒரு ஒரு தடவையும் நான் பேசுகிறப்பயுமே எனக்கு ஒரு புதிய தகவலை தெரிஞ்சுக்கிட்டே இருக்கேன் சார். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு நான் என்ன கேட்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ வழிபாடு அப்படின்றது இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டே வருது சார். இந்த பிரதோஷ வழிபாடு நம்ம பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் ஏற்படுது சார்?
இல்லை, பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது காலம் காலமாக சிறப்பான வழிபாடாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
ஓகே.
இப்போ நமக்கு வந்து தேவைகளும் ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் அதிகமாக இருக்கிறதுனால எந்த சாமியை கும்பிட்டா நல்லது, எந்த நேரத்தில் கும்பிட்டா நல்லது அப்படிங்கிறத தேடி தேடி இந்த தெய்வ சன்னதியில் நாடி போகிறோம் அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
கண்டிப்பா.
எது எப்படி இருந்தாலும் இந்த பிரதோஷ வழிபாடு எவ்வளவோ வழிபாடுகள் இருந்தால் கூட இந்த பிரதோஷ வழிபாடுகளுக்கு பிற வழிபாடுகளுக்கு மேலே பிரதோஷ வழிபாட்டுக்கு மிக மிக சிறப்பு இருக்கிறதாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது ஒன்று. அதே மாதிரி இந்த பிரதோஷ வழிபாட்டில் வந்து முக்கியமான இன்னொரு சிறப்பு என்னென்னு கேட்டோம் அப்படின்னா, அதாவது எந்த மனுஷாலாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது ஒரு தோஷம் இருக்கும்.
கண்டிப்பா.
யோகம்ங்கிற மூன்று எழுத்தும் கண்டிப்பாக இருக்கும். யோகம் இருக்கக்கூடிய அந்த ஜாதகத்தில் தோஷம் அப்படிங்கிற மூன்று எழுத்தும் கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும், அதாவது பிற தோஷங்களையெல்லாம் வெல்லக்கூடிய வழிபாடு, பிற தோஷங்களிலிருந்து தற்காத்து கொள்ளக்கூடிய வழிபாடு இந்த பிரதோஷ வழிபாடாக சாஸ்திரத்தில் சொல்லி வச்சிருக்குது. பொதுவாக ஒரு கோயிலுக்கு போனோம் அப்படின்னா வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, பிரார்த்தனை பண்ணினீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். ஆனால் பிரதோஷ வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தொடர்ந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடர்ந்த நன்மை அப்படிங்கிறத விட, அதாவது ஒரு சாமிகிட்ட வேண்டுதல் வைக்கும் பொழுது வேண்டுதல் நிறைவேறுது அப்படிங்கிறத விட, தொடர்ந்து பிரதோஷ சம்மந்தப்பட்ட வழிபாடில் வேண்டுதல் வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வரம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
ஒரு சில வழிபாட்டுக்கு இந்த உலகத்தில் உதவி கரம் கிடைக்கும். ஆனால் பிரதோஷ வழிபாட்டுக்கு சிவனுடைய வரம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது.
ம்.
அந்த காலத்தில் ஒரு சில முனிவர்கள், தவம் இருக்கக்கூடிய முனிவர்கள், தவத்தை ஆரம்பிக்கக்கூடிய முனிவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது முக்கியமாக கடுமையான தவம் இருக்கக்கூடிய, கடுமையான தவம் ஆரம்பிக்கக்கூடிய முனிவர்கள் வந்து இந்த பிரதோஷ காலத்தை தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது.
ம்.
அந்த மாதிரி இந்த வாழ்க்கையில், அதாவது கலிகால வாழ்க்கையில் கடுமையான கஷ்டத்தில் உள்ளவங்க, கடுமையான சோதனையில் உள்ளவங்க பெருமையான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இந்த பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது அருமையான அமைப்புக்கு உங்களை எடுத்து செல்லும் அப்படிங்கிறது உண்மை.
சார், இப்ப இந்த பிரதோஷ நாட்கள்லாம் வந்து தானங்கள் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
பொதுவாகவே எந்த ஒரு வழிபாடு பண்ணினாலும் அந்த வழிபாட்டினுடைய உட்சூட்சுமம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு வகையில் தானம் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை.
ம். ஓகே.
உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் கொடுக்கக்கூடிய பூஜை பொருள் தானமாக கொடுக்கப்படுது அப்படிங்கிறத உண்மை.
ம்.
சுவாமி சன்னதியில் கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதம் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு கொடுக்குறோம் இல்லையா, அதாவது மற்றவர்களுக்கு பிறருக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால தான் அது பிரசாதம் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது.
ம்.
அந்த மாதிரியான பிரசாத சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து தானம் பண்ணும் பொழுது நமக்கு நல்லது இருக்குது அப்படிங்கிறது இயல்பான ஒன்று.
ம்.
பிரதோஷ நாட்களில் பிரதோஷ நேரத்தில் வழிபாடு பண்ணிக்கிட்டு இந்த பிரதோஷ நாள் எந்த நேரமாக இருந்தாலும் அந்த நாள் முழுவதும் ஏதாவது ஒரு நேரத்தில் வந்து தயிர் சாதம் தானம் பண்ணிங்க அப்படின்னா மிக மிக நல்லதாக இருந்துகிட்டு இருக்குது ஒன்று.
ம். ம்.
அதே மாதிரி இந்த பிரதோஷ நேரத்தில் வந்து நந்தி பகவானை அந்தி நேரத்தில் வழிபாடு வச்சுக்குவோம்.
ம்.
அந்தி நேரத்தில் நந்தியை பார்த்து வழிபாடு வைக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய பொந்தி அப்படிங்கிற உள்ளத்தில் இருக்கக்கூடிய ரகசியத்தையெல்லாம் சொல்லி வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சொல்ல முடியாத ரகசியத்தை கூட வெல்ல முடியக்கூடிய ஒரு பாக்கியத்தை நந்தி பகவான் கொடுக்குது அப்படிங்கிறது மிக மிக நன்மையாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
ம். ம்.
இந்த மாதிரி அதாவது நந்தி பகவானுடைய வழிபாடு வச்சுக்கிறது, அந்திய நேரத்தில் வழிபாடு வச்சுக்கிறது, உங்களுடைய பொந்தியில் இருக்கக்கூடிய உள்ளத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து ரகசியமான விஷயங்களை வந்து வேண்டுதல் வச்சுக்கிறது. இதற்கப்புறம் வந்து தயிர் சாதம் அந்த நாள் காலையிலிருந்து மாலை நேரத்துக்குள்ளே தயிர் சாதம் வாங்கி கொடுப்பது.
ம்.
இந்த தானம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கேட்கும் பொழுது நிறைய பேர் இப்போ ஜாதகம் பார்க்கும் பொழுது வழிபாடு சொல்லும் பொழுது இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த மாதிரி தானம் பண்ணுங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, அதாவது ஜாதகம் பார்க்கும்போது சொல்லியிருக்காங்க இந்த கோயிலுக்கு போனால் செல்வம் சேரும், இந்த தானம் பண்ணுனா நமக்கு வந்து கடன் தீரும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் தானம் பண்ணுறாங்க.
ம். ம்.
இன்னும் ஒரு சில பேர் அதுக்கு மேலே போய் அப்படி கொடுக்க வேண்டிய தான தர்ம சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து தன்னுடைய வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய, அதாவது சமையல் செய்யக்கூடியவங்க, அல்லது வந்து துணி சம்மந்தப்பட்ட விஷயங்களை செலவு செய்கிறவங்க, அல்லது லாண்ட்ரி சம்மந்தப்பட்ட பொறுப்பு பார்க்குறவங்க, அல்லது டிரைவராக உள்ளவங்க, இந்த மாதிரி தன்னுடைய வீட்டில் வந்து உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு வந்து தானம் செய்யக்கூடிய வழக்கம் நிறைய குடும்பத்தில் இருந்துகிட்டு இருக்குது.
ம். ம். ம்.
தானம் அப்படிங்கிற சூட்சுமம் என்னென்னு கேட்டீங்க அப்படின்னா தெரிஞ்சவங்களுக்கு பண்ணக்கூடியது தானம் கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம். ஓகே.
முன்பின் தெரியாத நபருக்கு பண்ணக்கூடியது தான் தானம் அப்படிங்கிறது உண்மை.
வலது கைக்கு கொடுக்கக்கூடிய தானம் இடது கைக்கு தெரியக்கூடாதுங்கிற விஷயத்தை வந்து நமக்கு சாஸ்திரம் சொல்லியிருக்குது. இன்னைக்கு சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா வெறுமனே தக்காளி சாதத்தை போட்டு, தக்காளியே இல்லாத தக்காளி சாதத்தை போட்டு அதை வந்து ஃபோட்டோ எடுத்து அதை யூடியூப்பில் வலைதளத்தில் வந்து வாழ்க்கை முழுவதும் போடக்கூடிய சூழல் நிறைய இடத்துல இருக்குது அப்படிங்கிறத உண்மை. அந்த மாதிரி இல்லாமல் யதார்த்தமான ஏகை குணத்தோடு தெரியாத நபர்களுக்கு வந்து உகந்த நேரத்தில் தகுந்த உதவி, அது அன்னதானமாக இருக்கலாம், சொர்ண தானமாக இருக்கலாம், வஸ்திர தானமாக இருக்கலாம், உங்கள் வசதிக்கு பொறுத்து கல்வி தானமாக இருக்கலாம், கண் தானமாக இருக்கலாம், ரத்த தானமாக இருக்கலாம். இந்த மாதிரியான தானங்களை செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய, அதாவது உங்களுடைய கர்மாவில் கர்மத்திலிருந்து தப்பிக்கக்கூடிய மிகப்பெரிய அம்சம் இந்த தர்மத்தில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
சரி, இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிரதோஷ வழிபாடு எப்படி பண்ணணும், பிரதோஷ வழிபாட்டில் என்னென்ன தானங்கள் கொடுக்கணும், அது எந்த கைக்கு கொடுக்கணும், எந்த கைக்கு தெரியக்கூடாது அப்படின்ற வரைக்குமே ரொம்ப தெளிவாகவே சொன்னீங்க. இது வந்து பார்க்குற மக்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்ற விருப்பம் இருக்கும். அப்படி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். முக்கியமான விஷயம், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். அது மட்டும் இல்லாம நம்ம Rajayogam டிவியில ஆன்மீக தகவல், மாத பலன், தினப்பலன் இந்த மாதிரி நிறைய புது புது நிகழ்ச்சிகள் வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்து, இந்த மாதிரி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை, கண்டிப்பா கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.